Welcome to Dharsha Harsha channel. நம்ம இப்போது பீட்ரூட் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன Ingredients இதுக்கு தேவைங்கிறத பார்க்கலாம். பீட்ரூட் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கடுகு கால் ஸ்பூன், பெருஞ்சீரகம் கால் ஸ்பூன், தக்காளி ஒன்று, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு தோல் சீவி கட் பண்ணிக்கலாம். இப்போ பீட்ரூட் வந்து நம்ம சாப்பிட்றனால நமக்கு என்னென்னலாம் வந்து நன்மை கிடைக்குதுன்ட்டு பார்க்கலாம். பீட்ரூட் சாப்பிட்டாக்கா நிறையா நமக்கு வந்து ரத்தம் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அப்புறம் பிபிலாம் வந்து இதில் குறைக்கிறதுக்கும் இதை யூஸ் ஆகுது. பீட்ரூட் சாப்பிட்டா இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு இதில் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் குடித்தா என்ன ஆகுதுன்னா நமக்கு உடல் சோர்வெல்லாம் குறைந்து நல்ல சக்தி வந்து அதிகரிக்கும், ஜீரண சக்தி கிடைக்கும். இதில் வந்து விட்டமின் சி நிறையா இருக்குது. அப்புறம் தோல், அப்புறம் ஹேருக்கெலாம் வந்து இது ரொம்ப வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை எப்படி செய்ய போகிறோன்னா குக்கரில் வேக வச்சு நம்ம செய்ய போகிறோம். கட் பண்ணி எடுத்தாச்சு. குக்கரில் போட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இருக்குல்ல, அதுவும் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் ஊற்றுனா போதும் தண்ணி. ஒரு நாலு விசிலோ ஒரு அஞ்சு விசிலோ இது வச்சுக்கலாம். விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் கடாயில். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கடுகு பொரிஞ்சோடனே பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம்.
ஒரு வதக்கிட்டு வெங்காயம், கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே வேக வச்ச பீட்ரூட் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகணும். தண்ணி நல்லா ட்ரை ஆனோடனே எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இது குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி பீட்ரூட் உணவில் சேர்த்துக்குங்க. இது அப்பப்போ எடுத்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கணும். தண்ணி கம்மியாயிட்டு எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றுனா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது எண்ணெய். இல்லாட்டினா அப்படியே நம்ம நிறையா ஊற்றிட்டோன்னா எண்ணெயாக நிற்கும். சிம்மில் வச்சே செய்யணும். அதை எண்ணெய் ஊற்றிட்டு சிம்மில் வச்சிடணும். அடி பிடிச்சிடும், அதனால் சிம்மில் வச்சுக்கணும்.
இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் வதக்கிக்கிறேன். ரொம்ப ஊற்றலை நான். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. ரொம்ப போட்டு வதக்கிக்கிட்டே இருந்தாக்கா முருகுனாக்கா நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு போதும். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பீட்ரூட் வறுவல் ரெடி. இது சாம்பாருக்கெலாம் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.